மீண்டும் சிக்கலில் சிக்கிய சிவகார்த்திகேயன், இந்த முறை உருவப்படம் எரித்து போராட்டம். தமிழ் சினிமாவில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலம் வெள்ளித்திரைக்கு வந்தவர் சிவகார்த்திகேயன். தற்போது சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகராக இருப்பவர் மீது தொடர் விமர்சனமாக வந்த நிலையில் உள்ளது. அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அடுத்தடுத்த படத்தில் கவனம் செலுத்தி வரும் சிவாவை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என சிறுபான்மையின மக்கள் போராட்டத்தில் குதித்து இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் சிவகார்த்திகேயன் தற்போது ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் kamalhassan தயாரிப்பில் அமரன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் கதை தமிழகத்தில் மறைந்த மேஜர் முகுந்த் வாழ்க்கையை தழுவி கதை எழுதியுள்ளார் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி. இந்த படத்தின் இறுதிப் பணிகளை மும்முரமாக செய்து வருகின்றனர் படக்குழுவினர். சிவகார்த்திகேயன் பிறந்த நாளன்று இந்த படத்தின் பெயர் அறிவிக்கப்பட்டு டீசர் வெளியானது. இந்த படத்திற்கான டீசர் வரவேற்பு மக்களிடம் அதிகரித்தது. போதைப் பொருட்களை கொண்டு வரும் படம் மத்தியில் நாட்டை காப்பது போல் வரும் படம் அரிது என மக்கள் கொண்டாடினர். இந்த நிலையில் சிவகார்த்திகேயன் நகைச்சுவை கலந்த கதாபாத்திரத்தில் நடித்து வந்தவர். வழக்கமாக காமெடி கலந்த கதாபாத்திரத்தில் நடித்து வந்த சிவகார்த்திகேயன் அமரன் படத்தில் ராணுவ வீரராக ஆக்ஷன் கலந்த படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு எதிராக விடுதலை தமிழ் புலிகள் கட்சி என்ற அமைப்பினர் கும்பகோணம் காந்தி பூங்கா அருகில் கூடி சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாக்கியுள்ள அமரன் திரைப்படத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டியலின மக்களை அவதூறாக சித்தரித்துள்ளதாக செய்திகள் வெளியானதை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமரன் படத்தில் காஷ்மீர் மக்களின் விடுதலை பற்றி படம் பேசுகிறதா அல்லது அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறதா என்பதை படம் வந்த பின்பு தெரிய வரும். இந்த நிலையில் அமரன் பட டீசரில் காஷ்மீர் இளைஞர்களையும் போராட்டத்தில் ஈடுபடுவோரையும் பயங்கரவாதிகளாக சித்தரித்துள்ளதாக கண்டித்து கும்பகோணத்தில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் சிவகார்த்திகேயனை குண்டர் சட்டத்தில் கைது செய்யவும் kamalhassan மற்றும் சிவகார்த்திகேயன் புகைப்படத்தை எரித்து கோஷமிட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்துள்ளனர். முன்னதாக சிவகார்த்திகேயன் இமான் பிரச்சனை வந்தது. அதன் பிறகு சின்னத்திரை நடிகர் ஒருவர் விமர்சனம் வைத்திருந்தார். தற்போது அவரது படத்திற்கு எதிராக பிரச்சனை கிளம்பப்பட்டுள்ளது. அவர் மீது தொடர்ந்து சர்ச்சை வந்த வண்ணம் உள்ளதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு என்னங்க ஐயா, ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் கமிஷன் அடிக்கணும், அவன் கொள்ளையடிக்கணும், கடன் வாங்க, கடன் வாங்குவதில் கமிஷன் அடி. அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மட்டுமே ஐந்து லட்சம் கோடியில கடன் இருந்ததை எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாருங்க, எங்கே பார்த்தாலும் கூட சாராய கடை. நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாஸ்மார்க்கிலிருந்து வரக்கூடிய அரசு வருமானம் மட்டுமே. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் சொல்றோம் ஐயா, இதை ஆணித்தரமாக சொல்லுகின்றோம், உறுதியாக சொல்லுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக கள்ளுக்கடைகளை திறக்கும் என்பதிலே உறுதியோடு இருக்கின்றோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருப்பதற்கு ஒரு பத்து பனைமரம் சமங்க ஐயா. ரெண்டு குழந்தை ஒரு வீட்டிலிருந்து அப்பா அம்மாவை பாத்துக்குவாங்கன்னு எப்படி நம்புறீங்களோ, பத்து பனைமரம் இருந்து அந்த வருமானம் அந்த பத்து பனைமரம் உங்களுக்கு கொடுத்துரும்.